Hi guys, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து கூட்டு சமையலாக ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம்னு முடிவு பண்ணோம். இதுதான் எங்களுடைய பிளேஸ். பாருங்கள் எப்படி இருக்கு, சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் வரதுல கூட தெரியலையே. காத்தால போய்
அந்த தண்ணிக்கு போனோம், அங்கே போனோம்.
தீ அழகணும்.
எதில் ஊற வைக்க போகிற? அதில் எடு. எதில் ஊற வைக்க போகிறீங்க? அது எடுப்பா போடுறதுக்கு.
இம்மா எத்தான் அம்மா இதுனா
அம்மா
அம்மா சங்கீதா கிட்ட அப்படிதான் பாரு. அம்மா அரிசி குடும்மா.
கொஞ்சம்
எங்க மச்சனு பொண்ணு பேர் தான் தமிழ். போடு சுட்டி கூட.
ரெண்டு. சுமதி. வெங்காயம் கட் பண்ணிக்கலாம்.
அப்படியே அது கட் பண்ணணும்.
வாயம்
அபுக்கு அபுக்குன்னு துந்து எங்க ஜமுனாக்கா ஆ ஆ.
கண்ணு வச்சுட்டா உன்னை 2 நாளைக்கு நான் சாப்பிடவே மாட்டேன் காய்ஸ்.
உப்பு போட்டு விட்டோம்.
மஞ்சத்தூள் ஊற ஐசா.
உப்பு போடவும்.
போடுங்க.
இப்போ கயவ போறாங்க. தக்காளி கட் பண்ண போறாங்க.
மிளகாத்தூள் போடு.
இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி போட போறோம்.
அது கலர்
நெக்ஸ்ட் பூண்டு எங்க?
அது கலர் பவுடர் கொஞ்சம் லைட்டா போட்டா நல்லா கலர் வரும்.
பூண்டு பிறகு பூண்டு போட்டுக்கலாம்.
போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துக்கினே இருக்கலாம். வாங்க
போங்க. அடுப்பு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க கற்பூரம் வச்சு தான் பற்ற வச்சிடுவோம்.
இது வந்து சாமி மாதிரி நம்மளுக்கு, கவலைப்படாத.
பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் இது ஆன் பண்ணி வச்சுக்கிறியா? சிக்கனை வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் காஞ்சதும் போடுறதுக்காக மசாலா ஐட்டம், அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில், இதெல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குது.
கொஞ்சம் வலிக்கணுமா
வாங்க பிரியாணி செய்யலாம்.
கறி ஆனாலும் கைகளுக்கு ஈஸியா இருக்கும்.
கறியெல்லாம் ஆகாது. ஹாய் காய்ஸ், இது ஃப்ரெஷ்ஷா வந்து எங்க அக்கா எடுத்துட்டு வந்திருக்காங்க. செடியிலிருந்து அறுத்து எடுத்துன்னு வந்திருக்காங்க.
அதுக்கு மேலே
சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டே சமைக்கலாம் வாங்க.
இரு, அந்த அக்கா ஊத்தி அந்த இது
ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்றீ.
வச்சுட்டு போறேன்.
மசாலா போட்டுக்கலாம்.
இந்த போடு, வாங்க, இந்த கல் போடு. கம்மியா போடுங்க, டேமேஜ் ஆகக்கூடாது. கை, காலு, மூஞ்சி மெயினா சேதாரம் ஆகக்கூடாது.
செதறாம அக்கா, செதறாம பதறாம போடுங்க பார்க்கலாம்.
நெருப்பு கனி வீந்துச்சுன்னா பத்திக்கும்.
எடுப்பா.
இஞ்சி பூண்டு.
பச்சை மிளகா பதறாம சிதறாம லட்சுமி அக்கா போட்டாங்கோ.
போதும்.
ஏன்னா இவங்க வந்து பாருங்க எப்படி ஆடுறாங்க பாத்தீங்களா? தட்டு தட்டு எடுத்து அந்த மூடல.
மூடிதான் வச்சுக்கிறாங்க.
இங்கே தான் இருந்துச்சு.
எங்க ஃப்ரெண்ட் இவங்க. வாங்க, வாங்க. ஒவ்வொரு சமையலுக்கும் எப்பவுமே சாப்பிட்ற டைமுக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா சீக்கிரமா வந்துட்டாங்க.
ஆ, இரு இரு, போட்டோம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். ஆன் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஒரு கப்பு.
ஆ?
ஒரு கப்பு.
ஆ, எங்க வச்சம்மா சொல்லுது பாருங்க.
ஒரு கப்பு இஞ்சி பூண்டு.
நெக்ஸ்ட் தக்காளி போட்டுக்கலாம்.
அதுக்குதான் குத்தேன்.
அவர் எங்க பாவம் பொறுமையா.
இலை, பிரியாணி இலை, கொத்தமல்லி போட போறாங்க அக்கா, பாத்துக்குங்க.
கொத்தமல்லி.
சிக்கன் போட போறாங்க. போட்டு சாசிட்டாங்க.
இதுல வந்து இதுல ஊத்திக்கோ. தீ கம்மி பண்ண தேவை.
மிளகாத்தூள்.
மிளகா தூள்.
சிக்கன் மசாலா கொட்டிட்டோம், கொட்டிட்டோம். பொறுமையா ஊத்தவும்.
ஒரு சொம்பு ஊற்றப்படும்.
ஒரு சொம்பு இல்ல, அரிசி எவ்வளவோ அத்தனை.
ஏ, அதால சொல்றீ ரெண்டு.
அதில் ஊற்றி ஊத்தாம் பாப்பா.
ஒரு சொம்பு.
இதுல ரெண்டு பங்கு போட.
ரெண்டு தண்ணி ஊத்திட்டோம்.
அந்த பேஞ்சல்ல ஊற்றி ஊற்றி பாப்பா. அதுக்கு
அந்த பக்கம். நல்லா கிண்டுக்கா, அடி பிடிக்க கூடாது, நல்லா கிண்டு.
போடு போடு.
அரிசி போடவும்.
கொதிக்கும் போது வாசனை அருமையா வருது.
அப்படியே நீயும் சத்தமா சொல்லுக்கா.
மருமகன் சொல்லிக்கோ.
நான் சொல்றது கேளு.
ஏய், இது இல்லாட்டோ.
அடுப்பா இருந்தா ஒன்றும் ஆகாது. கல் இல்லை, கொஞ்சம் ஜாஸ்தினா கூட பாரு. ஆள் இங்கே இல்லாத இருந்தா பரவாயில்ல, வயசான.
தம் பண்ணல, தண்ணி பாதிக்கு வந்துச்சு.
குடிக்கிறியா?
ஏய்.
அம்மா, அடுப்பு ஊத்துட்டா?
எஞ்சினாக்குது ஆட்டாத்தே. போதும் போதும் அத்தே.
இல்லம்மா, ஏறி.
வேணாம்மா, எனக்கு பிடிக்காது.
சாயத்துக்கு கொஞ்சம் தான் ஊத்தணும்க்கா.
சபரிமலையில இருந்து.
இது பாருங்க.
ஆ, ஊத்து, மேலவே ஊத்து ஊத்து, இன்னொரு ஸ்பூன் ஊத்து ஊத்து.
மொத்தத்துலயே ஊட்டிக்கிச்சு.
ஆ, போதாது.
இன்னும் எக்ஸ்பைரி டேட்.
எதுக்கு அப்படி பண்றேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
ட்ரம்மு போடுறோம்மா.
ட்ரம்மு போடுறாங்களாம் பிரியாணிக்கு ட்ரம்மு.
அக்கா, அந்த அடுப்பு கறியில மேல போடுங்கக்கா.
அடுப்பு நீ வாரி போடுறியா?
அதான் கரண்ட் இருக்குதே, அதுல போடுங்க.
சவுண்ட பாரு.
எல்லாம் வீடியோ மீனெல்லாம்.
ஏய், மீன் பாரு.
அக்கா, அந்த இதுல பெருசு பெருசா இருக்கும் மீன்.
ஏய், இன்னும் மீன் இவ்வளவு இருக்குது.
பாருங்க, பிரியாணி எப்படி இருக்குதுன்னு.
சூப்பரா.
செமையா இருக்கு, சூப்பராவும் இருக்கு. வச்சாமா மாதிரி.
டபுரா புடிடி.
சூடா சூடா ஆவி பறக்கு. சூப்பரா இருக்குமா?
ரெண்டே பேர் புடுங்கு புடுங்குறாங்க.
இருமா, தூக்கி மாவியா.
ஏ பாத்து, இரு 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 இரு, அது சரியா.
இதோ வருவாங்க வருவாங்க.
காரம் கம்மியா இருந்தாதான் அது கரெக்டா இருக்கும் சாப்பிடறதுக்கு.
வச்சாமா, லெக் பீஸ் எடுத்து கொஞ்சம் கடி.
அது வாயில் கடி முடியாது வச்சாமா.
சும்மா வாயில வை.
பதினாலு கடி கூட பிரியாணி சாப்பிட்டா. ஓகே.
இதுதான் எங்களோட ஏரியா. இந்த இடத்துல தான் நாங்கள் சமைக்கிறோம். அதை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினச்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.